ரகசியங்கள்னா பெருசாதான் இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. ஒரு அற்பத்தனமான விஷயம் அடுத்தவங்க கிட்ட சொன்னா எங்க ரொம்ப கேவலமா எண்ணிடுவாங்களோன்னு என்ற எண்ணம், மேலும் இதெல்லாம் ஒரு விஷயமானு கூட சொல்லிவிடுவார்களோ என்ற பயம். சின்ன விஷயம்தான், நிறைய நிறைவேற்றப்படாத சின்ன சின்ன விஷயங்களை இந்த மனம் என்ற பெட்டிக்குள் போட்டு வைக்க முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு, அழுக வருது. வெளியே சொன்னா சரியான புலம்பல் பார்ட்டி அப்படின்னு ரொம்ப சுலபமா பட்டம் கட்டிடுவாங்க. அதனால தான் சந்தியா யாருடனும் இதை பற்றி பேசாமலேயே இருக்கிறாள். சினிமா சிலருக்கு இது கனவு, பலருக்கு இதுதான் உலகம். ஆனால் சந்தியாவுக்கோ இது வெறும் ஆசைதான். திரையரங்குக்கு சென்று தமிழ் திரைப்படம் பார்க்க வேண்டும் என்பதுதான் அவளுடைய நீண்ட நாள் ஆசை என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றவர்களுக்கு வேண்டுமானால் இது ஒரு அற்பத்தனமான விஷயமாக பட்டாலும் சந்தியாவை பொறுத்தவரை இது மிகப்பெரிய ஆசை என்றுதான் சொல்ல வேண்டும். சின்ன வயசில் ஒரு கார்ட்டூன் படம் பார்க்க அப்பா திரையரங்கத்திற்கு அழைத்து சென்றதாக ஞாபகம். ஆனால் தமிழ் படங்கள் பார்க்க கூட்டிச் சென்றதாக சந்தியாவுக்கு நினைவில்லை. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு சினிமா பார்க்க ஆசைப்பட்டால் படங்கள் கேட்ட அன்றே கேசட்டுகளில் வீட்டுகளுக்கு வந்தன. எத்தனை தடவை வேண்டுமானாலும் போட்டு பார்க்கலாமா அப்படி சொல்லிவிடுவார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். திரையரங்கில் போய் பார்க்கும் அந்த சந்தோஷம், அந்த சத்தம், சுற்றி இருப்பவர்களின் விமர்சனம், ஒரே படத்தை பற்றி பல பேருடைய பலவிதமான கண்ணோட்டம், இதெல்லாம் காதார கேட்க வேண்டும் என்று சந்தியாவுக்கு ரொம்ப ஆசை. ஒரு முறை மிக பிடிவாதமாக அப்பாவிடம், அப்பா அந்த படத்தை தியேட்டரில் பார்த்தாதான் நல்லா இருக்கும்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்துட்டாங்க, தியேட்டரில் போய் பார்த்தாங்களாம்ப்பா. அதெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு உன் புருஷன் கூட போய் பார்த்துக்கோ. அப்பாவின் குரலில் கண்டிப்பு இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ரொம்ப சின்ன விஷயம்தானே கேட்குறேன், வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்? எனக்கு சினிமாவுக்கு போகணும்னா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பார்க்க தெரியாதா? குடும்பத்தோட போகலாம்னு கேட்கறத கூட நிறைவேற்ற முடியாதா? ஒவ்வொரு தடவையும் சினிமா பார்க்கும் ஆசை நிராகரிக்கப்படும் போது சந்தியா தனக்கு தானே இப்படி புலம்புவது உண்டு. வேறென்ன செய்ய முடியும்? சினிமா மட்டும்தானா? இது போன்று மறுக்கப்பட்ட ஆசைகள் தான் எத்தனை எத்தனை என்றுதான் சொல்ல வேண்டும். பிடிக்காத எதையோ படித்து, பிடிக்காத ஏதோ வேலைக்கு போய், பிடிக்காத எதையோ சாப்பிட்டு, கல்யாணத்துக்கு பிறகாவது காட்சி மாறுதான்னு பார்க்கலாம் என்று தான் சொல்ல வேண்டும். 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தாலும் நன்கு படித்து வேலையில் இருக்கும் சில பெண்களுக்கு கூட தனிப்பட்ட விருப்பம் என்பது மறைக்கப்பட வேண்டி உள்ளது.
வெளியிட்டாலும் அது ஏதாவது ஒரு விதத்தில் மறுக்கப்பட்டு அல்லது முடக்கப்பட்டு விடுகிறது என்பதே சத்தியமான உண்மை என்றுதான் சொல்ல வேண்டும். கல்யாணத்துக்கு முன்பு ராகவனுடனான முதல் உரையாடலில் விழுந்த முதல் அடி. தமிழ் சினிமானா அவ்வளவா பிடிக்காது, கூட்டமான இடம் பிடிக்காது. அதனால சினிமாவை தேட்டரில் போய் பார்ப்பது ரொம்ப குறைவா. அதுவும் தமிழ் சினிமா தேட்டர்களில் பார்த்ததே இல்லையா. கல்யாணமானா எல்லாம் தலைகீழா மாறிடுவாங்க, அப்போ பார்த்துக்கலாம் தைரியமாக இருந்தாள் சந்தியா. கணவனை மாற்றிவிட்டதாக நினைத்து கொண்டிருந்தாள் சந்தியா என்று தான் சொல்ல வேண்டும். ஆனந்த விகடன் ஒரு குறிப்பிட்ட படத்திற்கு அளித்த விமர்சனம் அந்த படத்திற்கான உத்தரவாதத்தை தர அதை காட்டி ஒரு வழியாக ராவணனை அழைத்து கொண்டு வந்து விட்டாள். திரையரங்குக்கு போகும்போதே தெரியும் ராகவனுக்கு 1% கூட இந்த படத்திற்கு வர விருப்பமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். டிக்கெட் எடுத்த பிறகுதான் சந்தியாவுக்கு மூச்சே வந்தது. திரைப்படம் தொடங்க சிறிது நேரம் இருந்ததால் அருகில் இருக்கும் உயர்தர உணவகத்தில் அட்டையில் தேடி தேடி உணவை வரவழைத்து வேண்டுமென்றே பொறுமையாக ராகவன் சாப்பிட்டதை கண்டபோது சந்தியாவுக்கு அழுகையே வந்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். சீக்கிரம் சாப்பிடுங்க, படம் போட்டுட போறாங்க, நான் விளம்பரத்திலிருந்து பார்க்கணும். ஃப்ரைட் ரைஸு ரொம்ப நல்லா இருக்கு, முடிச்சிட்டு வாரேன் என்று அவன் சொன்னான். யோ, நீ சினிமாவுக்கு வந்தியா சாப்பிட வந்தியா? சந்தியாவுக்கு கத்த வேண்டும் போல இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வழியாக திரையரங்குக்குள் நுழைந்து உட்கார்ந்ததும் தான் ஜென்ம சாபல்யம் அடைந்தது போல இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் ராகவன் தலையை குனிந்தே உட்கார்ந்திருக்கவும் சந்தியா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க என கேட்க, தலைவலிக்குது சந்தியா, பேசாம வீட்டுக்கு போயிட்டு அடுத்த சனிக்கிழமை வந்து பார்க்கலாம் என்று அவனும் அதற்கு பதில் சொன்னான். அடுத்த சனிக்கிழமை எப்படி? அன்னைக்கு தான் நமக்கு ஃப்ளைட். எப்படியோ அவனோடு மல்லு கட்டி முழு படத்தையும் பார்த்தாள். ஆனந்த விகடன் உத்தரவாதம் அளித்தது போலவே ரொம்ப நல்ல படம்தான் என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் கணவனுடன் சேர்ந்து பார்க்கும் முதல் படம்தான் என்றாலும் படம் பார்த்த சந்தோஷமும் இல்லை, திருப்தியும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு திரைப்படத்திற்கு போகலாம் என்றாலே ஏதாவது நாடகம் நடத்துவது ராகவனிடம் வெளிப்படையாகவே தெரிந்தது. ராகவன் இயல்பில் நல்லவன்தான். பணத்தை பற்றி கவலைப்படாமல் தாராளமாக செலவு செய்வான் சந்தியாவுக்காக. ஆனால் சினிமாவை திரையரங்கில் சென்று பார்ப்பது மட்டும் நடக்காத ஒன்றாகவே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சந்தியா கருவுற்றிருந்த காலம். அந்த நேரம் ராகவனுக்கு வேலை இல்லாமல் இருந்தது, போதாத காலம். ஆனாலும் சந்தியாவுக்கு அதே ஆசை தலை தூக்க ராகவனை பார்த்து, ஒரே ஒரு படம் தியேட்டர்ல போய் பார்க்கலாங்க. மறுக்க முடியாதவன் பதிலாக சொன்னது இதுதான். அடுத்த மாதம் ஒரு நல்ல தகவல் வந்ததோ கூட்டிகிட்டு போறேன் சந்தியா. அடுத்த வாரமே நல்ல தகவல் வந்தது. ஆனால் கொடுத்த வாக்குதான் காப்பாற்றப்படவில்லை.
அதற்குள் அம்மா வீட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம். அங்கேயும் உடன் பிறந்தவர்களிடம் கேட்டும் வந்த பதில், இந்த மாதிரி நேரத்தில் அங்கே இங்கே போறதெல்லாம் சரியில்லை, அப்புறம் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா உன் வீட்டுக்கு யார் பதில் சொல்றது? இவர்களின் எண்ணம் அடுத்தவர்களுக்கு பதில் சொல்வதில் இருந்ததே தவிர எனக்கென்று ஒரு மனம் இருப்பதையும் அதில் ஒரே ஒரு ஆசை சுற்றி சுற்றி வருவதை பற்றியும் நினைத்ததாய் தெரியவில்லை. சினிமா தானே, குழந்தை பிறந்து கொஞ்சம் வளர்ந்ததும் போயேன், இது ஒரு விஷயமா? சந்தியாவுக்கு வேதனையாக இருந்தது. குழந்தை பிறந்து மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு வந்து அதே புராணத்தை ஆரம்பித்தாள் சந்தியா. இந்த தடவை ராகவனிடமிருந்து வந்த மறுப்பு வேறு விதமாக இருந்தது. கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? தியேட்டர்ல அவ்வளவு சத்தத்துல அவன் பயந்துட மாட்டானா? அதுவும் இல்லாம 2.5 மணி நேரம் அவன் ஒரே இடத்துல எப்படி உட்கார்ந்திருப்பான்? அவ்வளவு பிடிவாதமா உனக்கு? அப்படி தியேட்டர்ல தான் போய் பார்த்தாகணுமா? நான் எவ்வளவு லேட்டஸ்டான படமெல்லாம் கம்ப்யூட்டர்ல போட்டு வச்சிருக்கேன். நான் உனக்காக செய்யற நல்லது எதையுமே நீ புரிஞ்சிக்க மாட்டியா சந்தியா? அவனை தூங்க வச்சுட்டு பாரேன், யாரு வேண்டாம்னா? தப்பிச்சிட்டான். குழந்தைக்கு 4 வயதான போது மீண்டும் அவள் சினிமாவுக்கு அடம் பிடிக்க ஆரம்பித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு 6 வருஷத்திற்கு பிறகு சந்தியாவின் காட்டில் மழை. எப்படியோ ராகவன் சினிமா பார்க்க திரையரங்குக்கு கூட்டிச் சென்றான். மனம் தேவையில்லாமல் ரெக்ஸ் வாசலில் ஐஸ்வர்யா ராயின் படத்தை பார்க்க பெரிய வரிசை இருந்தது. போன வாரமெல்லாம் தெருவோட ஆக கடைசி வரைக்கும் கூட்டம் இருந்ததுல. இப்போ not so crowd you know. எங்களுக்கு முன்னால் நின்றிருந்த இருவர் பேசி கொண்டிருந்தார்கள். உண்மையில் சந்தியாவுக்கு இது போன்ற சின்ன சின்ன உரையாடல்களை கூட கேட்டு அனுபவிப்பது பிடிக்கும். இந்த தடவையாவது எந்த தடங்களும் இல்லாமல் முழுசாக படம் பார்க்கணும் என்ற எண்ணத்தோடு குழந்தைக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தயார் செய்து போய் உட்கார்ந்த ஒரு 1.5 மணி நேரத்தில் குழந்தை அப்பாவுக்கு உதவியாக அழ ஆரம்பிச்சிட்டான். சொல்லவா வேண்டும், குழந்தையை ரொம்ப டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு என்று ராகவன் இழுக்க, சரி போலாம் வாங்க என்று வருத்தத்துடன் கிளம்பிவிட்டாள் சந்தியா. அதற்கு பிறகு அந்த படம் என்ன ஆனது என்று தெரியவில்லை. சில வருடங்களுக்கு பிறகு ஏதோ ஒரு விசேஷ நாளில் ஏதோ ஒரு தொலைக்காட்சி ராவணன் படத்தை வெளியிட்டு புண்ணியத்தை கட்டி கொண்டது. சில வருடங்களில் இன்னொரு குழந்தை வந்தது. வேலை, குழந்தை வளர்ப்பு, குடும்ப வேலை என்று நேரமே இல்லாமல் போன நிலையில் தொலைக்காட்சியில் காட்டப்படும் படங்களை கூட பார்க்க நேரமில்லாமல் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு பள்ளி விடுமுறை காலத்தில் பெரிய பையனிடம் சந்தியா புதிதாக வந்திருக்கும் திரைப்படத்தின் பெயரை சொல்லி, ரொம்ப நல்லா இருக்காமே, நம்ம 3 பேரும் போகலாமா, அப்பாவுக்கு வேலை இருக்கான் என்று சொன்னார்.
தமிழ் மூவி தியேட்டரில் பார்த்ததே இல்லைம்மா, நீங்கள் வேணும்னா போயிட்டு வாங்களேன் என்று சொன்னான். பல வருடங்களுக்கு முன்பு ராகவன் சொன்ன அதே அறிவுரை. எனக்கு பிடிக்காது, ஆனால் நீ போய் தியேட்டரில் பார்க்கறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே புக் பண்ணி தரேன். நான் போக மாட்டேன்னு நினச்சி தானே இப்படி பேசுறீங்க? நான் திரும்பவும் சொல்கிறேன், நீ மட்டும் தியேட்டரில் போய் படம் பார்க்கறது என்ன பெரிய பாவமா? இது பாவ புண்ணியம் பற்றிய பேச்சு இல்லை. எனக்கு என் குடும்பத்தோடு போய் பார்க்கணுன்னு ஆசையே தவிர புதுசாக வர்ற எல்லா படத்தையும் போய் பார்க்கணுன்னு நான் கேட்டேன் என்று சொன்னான். தியேட்டரில் உங்கள் சொந்தக்காரங்க யாராவது என்னை பார்த்தா என்ன சொல்லுவாங்க? எந்த ஊரில் இருக்கு நீ? சிங்கப்பூரில் தியேட்டரில் போய் படம் பார்க்க என்ன பிரச்சனை? யார் என்ன சொல்ல போகிறா? அப்படியே சொன்னாதான் என்ன? இப்படியே எல்லார பற்றியும் யோசிச்சுக்கிட்டே இருந்தால் நம்மோட நிம்மதி தான் போகும். எனக்கு தியேட்டரில் போய் படம் பார்க்க பிடிக்காது, என்ன கட்டாயப்படுத்தாத என்று சொன்னான். ரொம்ப தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அன்று அப்பா, இன்று பிள்ளை. ஆனால் இவர்கள் இருவருக்குமே நன்றாக தெரியும் சந்தியா இப்படியெல்லாம் போகக்கூடியவள் இல்லை என்று. திரையரங்கத்தில் போய் படம் பார்க்க வேண்டும் என்ற ஆசை ரொம்பவும் சாதாரண ஆசைதானே. அப்பாவும் அதற்கு சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழித்து விட்டார்கள். புருஷன் இந்த விஷயத்தில் பரம வில்லன், பிள்ளை இவர்களின் தொடரி. பேர பிள்ளைகள் காலத்தில் இன்னும் வேகமான மாறுதல்கள் வரலாம். அவர்களே திரைப்படம் எடுக்கலாம். அப்போது கூட என்னை திரையரங்கிற்கு கூட்டிச் சென்று படம் காட்டுவார்களா, அல்லது வயசான என்னை கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதற்காக வீட்டிலேயே ப்ரீவியூ காட்டுவதற்காக எனக்காகவே ஒரு திரையரங்கம் கூட கட்டலாம் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போதெல்லாம் நிறைய நல்ல படங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சந்தியா இப்போதும் ஆனந்த விகடனில் திரை விமர்சனம் பார்க்கிறாள். திரையரங்கத்தில் புதிதாக வந்த திரைப்படத்தை தன் குடும்பத்தோடு பார்க்கிறாள். கனவில் என்றாள் என்றான்.